வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு அதிசயம் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நண்பர் வீட்டுக்கு ஒருத்தர் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தோம். பார்த்துட்டிங்கன்னா அந்தெல்லாம் தண்ணி போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், அமுத்து பைப் இருக்குது. அமுத்து பைப்பில் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி ஊற்றிட்டுருக்கு, தானாகவே ஊற்றிட்டுருக்கு. மோட்டர்லாம் வச்சு உறிஞ்ச கிடையாது, தான் தானாகவே ஊற்றிட்டுருக்கு. இதான் இங்கே பாருங்கள், எப்படி ஒரு அதிசயம் பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. ஆ பாருங்க, அந்த பக்கம் ஒரு சின்ன இது இப்போ தண்ணி போகிறது போயிட்டு இருக்குது. இதோ இந்த த இந்த தண்ணி அது வழியாக போய் அங்கே தண்ணி ஊற்றுது பாருங்க, எப்படி ஊற்றுதுங்க பாருங்க, பயங்கரமாக தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. இந்த மாதிரி அதிசயத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நம்மளுக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இப்படியெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல இது வரைக்கும். சே, தண்ணி அமுத்தாமே ஊற்றி சிரமமில்லாத இந்த ஊருக்காரங்க தண்ணி பிடிச்சிக்குவாங்க போல். நம்ம ஏரியாவில் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து அவனாசி அத்திக்கடவு தண்ணி வந்தது. இந்தா இது எல்லாமே அந்த அவனாசி அத்திக்கடவு திட்டங்கிற மூலியமாக தண்ணி வந்தது தான். அந்த மூலியமாக தான் இந்த பைப்பில் இப்படி ஒரு அதிசயம் நடந்துகிட்டு இருக்குது. மீனெல்லாம் கூட இருக்குது. நானும் கூட எதிர்பார்த்தேன் இதுலலாம் மீன் இருக்காது அப்படின்னு நினச்சா மீனும் கூட இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அது தண்ணி ஊற்றுறது.